திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளி. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையில் இன்னைக்கு மூன்றாவது நாள் பாடல். முத்தென்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தோழியர் முத்து போன்ற ஒளியான புன்னகையை உடையவளே, எல்லாருக்கும் முன்பாகவே எங்கி எழுந்திருந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று வாய் திளைக்க இனிக்க இனிக்க பேசுவாய். அந்த தோழி சொல்லுவாளாம், எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று வாய் திளைக்க இனிக்க இனிக்க பேசுவாய். இன்று என்ன ஆயிற்று உனக்கு, வந்து கதவை திற. படுத்திருப்பவள் 10 குணங்களை உடையவர்களே. இவங்கெல்லாம் தோழிமாரெல்லாம் போய் எழுப்புறாங்க, வாமா இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, நீங்கள் இப்படிலாம் பேசுவியே புகழ்வியே சிவபெருமானே, இன்றைக்கி என்ன இப்படி படுத்திருக்கிற அப்படின்றாங்க. உள்ளே இருந்து படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறவ சொல்கிறா, 10 குணங்களை உடையவர்களே, இறைவனின் அடியர்களாய் முதிர்ச்சி பெற்றவர்களே, என்னிடம் நட்புடையவர்களே, புதியவளாகிய என்னுடைய குற்றத்தை நீக்கி என்னையும் அடியார் ஆக்கி கொண்டால் குற்றமா? நீங்கள்லாம் பழைய அடியார்கள், நான் வந்து புதுசு, என்ன உங்களோட நட்பாக வச்சிங்கன்னா என்ன தப்பாயிடுமா, குற்றமா? குற்றத்தை நீக்கி என்னையும் அடியார் ஆக்கி கொண்டால் குற்றமா?
எல்லாரும் வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. தோழியர், நீ இறைவன் பால் வைத்துள்ள அன்பு எங்களுக்கு தெரியாதா என்ன? உள்ளம் ஒழுங்குபட உள்ளவர்கள் நம் சிவபெருமானை பாடாது போவாரா என்ன? எங்களுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. நீ ஏம்மா இப்படிலாம் எங்களை சொல்கிற, உன்னை வந்து எழுப்புறதும் இல்லாமல் எங்களை இப்படியெல்லாம் சொல்கிறியா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அருமையான தோழிமார்கள் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறவங்களையும் எழுப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதுதான் அடியார்களுடைய நல்ல ஒழுக்கம்ன்றது. நம்மளோட எல்லாரும் கலந்து பாடணுன்றத மாணிக்கவாசகர் வலியுறுத்தி சொல்கிறார். நீங்கள் தாழ்ந்தவங்க, நீங்கள் உயர்ந்தவங்க, நாங்கள் முன்னாடி இருக்கிறதுனால நாங்கள் அடியார்கள், நீங்கள்லாம் அடியார் இல்லை அப்படின்றதெல்லாம் வச்சுக்காதீங்க.
நாங்கள் முன்னாடியா சொல்லக்கூடாது.
இப்போ நேற்றுக்கு நம்ம கூட வந்து பாட ஆரம்பித்தாலும் அவங்களையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னுட்டு ஒத்துமையாக போய் பாடணும்னு அழகாக சொல்கிறாரு. இதெல்லாம் நம்மளுக்கு அறிவுரை. திருச்சிற்றம்பலம். மறுபடியும் பாடுவோம். முத்தன்னவெல் நகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
எமக்கு
திருச்சிற்றம்பலம்.
அருமையான தோழிகள்லாம் ஒன்று கூடி இறைவனை திருப்பள்ளி எழுச்சி பாடுறதுக்காக போகிறாங்க. அருமையான இந்த பாடலை பாடுங்க, படிங்க. தினந்தோறும் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனில் வரும் திருவெம்பாவை மூன்றாவது நாள் பாடல் முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாடி வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.